தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக வலையில் சிக்கிய அதிமுக தலைகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். திமுக வலையில் சிக்கிய அதிமுக தலைகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலை முடிவடைகிறது. நாளை மறுநாள் வாக்கு பதிவு நடைபெறுகிறது. எட்டாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. திமுக ஐநூறு கோடி ரூபாய் செலவு செய்து இந்த தேர்தலை சந்திக்கிறது. வாக்காளர்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய், வெள்ளி கொலுசு, தங்க வெள்ளி கொலுசு, சில்வர் பானை, சில்வர் குடம், சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி ஆகியவற்றை வழங்கி கவனித்து வருகிறது. மேலும் திமுக பிரமுகர் வீட்டில் பத்தாயிரம் குவார்ட்டர் பாட்டில்கள், மது பாட்டில்களை திமுக பதுக்கி வைத்துள்ளது. தேர்தல் அன்று திமுகவினருக்கு, திமுக தொண்டர்களுக்கு வழங்குவதற்காக. மேலும் திமுக வேட்பாளர் மற்றும் அமைச்சர் முத்துசாமி வீட்டில் கோடிக்கணக்கான ரூபாய் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் எதிர்க்கட்சிகளை கவனிப்பதற்காக திமுக பணமழை பொழிகிறது. இந்த தேர்தலில் அதிமுக, பாஜக, தமிழக வெற்றிக் கழகம் ஆகியவை தேர்தலை புறக்கணித்தாலும் கூட அவர்கள் மறைமுகமாக திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்கிறார்கள். திமுக அதிமுக தலைவர்களுக்கு வலை வீசுகிறது, பணத்தை இறைக்கிறது, திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்யுமாறு வலியுறுத்துகிறது. அதிமுக வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு விழக்கூடாது என்பதற்காக இந்த முயற்சியை எடுத்துள்ளது. அதிமுக வாக்குகளில் ஐம்பது சதவீதம் திமுக பெற வேண்டும் என்பதற்காக திமுக முயற்சி எடுத்துள்ளது. இதற்காக கோடிக்கணக்கான பணத்தை திமுக வாரி இறைக்கிறது. இந்த பணத்திற்கு ஆசைப்பட்டு அதிமுக வட்ட செயலாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், மாவட்ட துணை செயலாளர், மாவட்ட செயலாளர்கள் திமுக வீசிய வலையில் சிக்கியுள்ளனர். இந்த பணத்தை வாங்கி கொண்டு அதிமுகவுக்கு ஆதரவாக அவர்கள் பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். இது அதிமுக தலைமைக்கு தெரிந்ததா தெரியவில்லையா, எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிந்ததா தெரியவில்லையா என்பது தெரியவில்லை. ஆனால் அதிமுக பிரமுகர்கள் திமுகவிடம் கோடிக்கணக்கான ரூபாயை வாங்கி கொண்டு திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்து வருகிறார்கள் என்பது மட்டும் உண்மை. திமுகவுக்கு ஆதரவாக அதிமுக பிரச்சாரம் செய்தால் வருகிற சட்டசபை தேர்தலில் அதிமுகவுக்கு பலத்த தோல்வி ஏற்படும் என்பது மட்டும் உறுதி.